நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து ஏழாம் பதிகத்தின் 11ஆம் பாசுரத்தில் அடியோங்கு நூற்றுவர் வீய அன்று ஐவர்க்கு அருள் செய்த நெடியோனை தென்குருகூர் சடகோபன் குற்றேவல்கள் அடியார்ந்த ஆயிரத்துள் இவை பத்து அவன் தொண்டர் மேல் முடிவு ஆரக்கற்கிற்கில் சன்மம் செய்யாமை முடியுமே என்று பாடுகிறார். பாண்டவர்களை அரக்கு மாளிகையிலே அகப்படுத்தியும் சூதாட்டத்திலே வென்றும் கானகத்திற்கு துரத்தியும் செய்துவிட்டு தங்களுடைய புத்திரர்கள் நண்பர்கள் என அனைவரையும் சேர்த்து கொண்டு ராஜ்யத்திலே வேரூன்றிக் கொண்டிருந்த அந்த துரியோதனாதிகள் 100 பேரும் அடியோடு அழியும்படியாக தங்களுடைய யானைப்படை குதிரைப்படை என அனைத்தையும் பறித்து கொண்டு கௌரவர்களால் துரத்தப்பட்ட அன்று பஞ்ச பாண்டவர்களுக்கு அருள் செய்தான் கண்ணன். அதே போல புலன்கள் ஐந்தினால் ஏற்படும் துக்கத்தையும் நீக்கி நமக்கு அருள் செய்கிறான் என்கிறார். இவ்வளவு உபகாரங்கள் செய்த பின்னும் அவர்களுக்காக எதுவும் செய்யவில்லையே என்று நின்ற அந்த திருமாலை குறித்து பாகவதர்களுக்கு அடிமையாக இருத்தல் போன்றவற்றை தன் பாசுரங்கள் மூலமாகவே அந்தரங்க கைங்கரியமாக செய்தருளின அழகிய திருநகரிக்கு தலைவரான நம்மாழ்வார் அருளி செய்த ருக்வேதம் போலவும் ஸ்ரீ ராமாயணம் போலவும் சகல லட்சணமும் பரிபூர்ணமாக பொருந்தியிருக்கும் 1000 பாசுரங்களில் அவன் அடியார்களை குறித்து உரைத்தாலும் அவனை குறித்தே பாடப்பட்டதான இந்த 10 பாசுரங்களை தங்களின் நெஞ்சில் பதியும்படியாக கற்க முடிந்தவர்கள் பாகவத கைங்கரியத்திலே நிலை நிற்பதற்கு பல தடைகளை ஏற்படுத்த வல்லதான இந்த ஜென்மங்களை அறுத்து நிற்பர் என்று இந்த பதிகத்தின் பலனை அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.